உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. சம்பளம் வந்தால் மூணே நாளில் காலியாகுதா? தங்கம் வாங்கணும்னு ஆசை இருக்கா? வெள்ளி வாங்கலான்னு நினச்சா காசு இல்லையா? சரி, பணமாவது சேமிக்கலாம் அப்படின்னு நினச்சா அதுவும் முடியலையா? இதுதான் மிடில் கிளாஸில் இருக்கிற நம்மள மாதிரியான பல குடும்பங்களோட இன்னைக்கான நிலமை. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தங்கம், வெள்ளி, பணம் இது எல்லாத்தையும் எப்படி ப்ராக்டிக்கலாக சேமிக்க முடியும் அப்படிங்கிறத தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக புரியும். நம்மளோட பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா சரியான பிளானிங் இல்லாமல் இருக்கிறது. முதல்ல நம்ம இந்த ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும். சம்பளம் வந்தோடனே செலவுகள் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற பணத்தை சேமிக்கிறேன் அப்படின்னு யோசிக்க கூடாது. முதல்ல சேமிப்பு, அதுக்கப்புறம் தான் செலவுகள். இந்த மனநிலைமையை மாத்தினாலே பாதி பிரச்சனையை நம்மளால சரி பண்ண முடியும். ஏன் சம்பளம் வந்த மூணே நாள்ல காலியாகுது, இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மிடில் கிளாஸில் இருக்கிற நம்ம செய்கிற ஏழு சேவிங்ஸ் மிஸ்டேக்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறதுக்கும் ஒரு வீடியோ இருக்குது. நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணுறோம், அந்த தப்பை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போது பணத்தை எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? உங்களோட சம்பளம் வந்த உடனே அதை மூணு பாகமாக பிரிக்கணும். முதல் பாகத்தை உங்களோட செலவுகளுக்காகவும், ரெண்டாவது பாகத்தை உங்களோட சேவிங்ஸ்க்காகவும், மூணாவது பாகத்தை உங்கள் எமர்ஜென்சிக்காகவும் பிரித்து வைக்கணும். எக்ஸாம்பிளுக்கு உங்களோட சேல்ரி இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னா அதில் பதினஞ்சாயிரத்தை உங்களோட செலவுகளுக்காகவும், ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை உங்களோட சேவிங்ஸ்க்காகவும், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை உங்களோட எமர்ஜென்சிக்காகவும் ஒதுக்கி வைக்கணும். உங்கள் சம்பளம் வந்த உடனே சேவிங்ஸ்க்காக நான் சொன்ன ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயையும் எமர்ஜென்சிக்காக நம்ம எடுத்து வச்ச ரெண்டாயிரத்தி ஐநூறையும் சேர்த்து பத்தாயிரம் ரூபாயை தனியாக எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற பதினஞ்சாயிரம் ரூபாயில தான் உங்களோட செலவுகள் எல்லாத்தையுமே பார்க்கணும். ஒருவேளை உங்களோட சம்பளமே பதினஞ்சாயிரமா இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அதுக்குள்ளே தானே உங்கள் செலவுகள் எல்லாத்தையும் செய்வீங்க. அந்த மாதிரி யோசிச்சு இந்த பணத்தை தனியாக எடுத்து வச்சிடுங்க. இந்த பணம் இன்னைக்கு உங்களோட பணம் இல்லை, ஆனால் இது ஃப்யூச்சரில் உங்களையும் உங்கள் ஃபேமிலியையும் காப்பாற்றுறதுக்கான ஒரு பெரிய ஷீல்டாகவே இருக்கும். இப்படி நம்ம சேமிக்கிற பணத்தை எப்படி சேஃபாக ரிஸ்கே இல்லாமல் கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸில் பணத்தை போடலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். பணத்தை நம்ம சேமிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு எஃபர்ட்டு அந்த பணத்தை எப்படி சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நான் எதுக்கு சேமிப்பு கூடவே எமர்ஜென்சிக்காகவும் பணத்தை சேமிக்க சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எமர்ஜென்சிக்காக நம்ம பணத்தை சேமிக்கலை அப்படின்னா முதல்ல சேவிங்ஸில் தான் நம்ம கையை வைப்போம். நம்ம சேமிப்பு மற்ற செலவுகளுக்காக கரைஞ்சு போகாமல் சேமிப்பாகவே தொடரணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு முன்னாடி எமர்ஜென்சிக்காகவும் நம்ம பணத்தை சேர்க்கறது ரொம்பவே முக்கியம். எப்படி நம்ம ஒரு வீடு கட்டும்போது சமைக்கிறதுக்கு ஒரு இடம், குளிக்கிறதுக்கு ஒரு இடம், சாமி கும்பிட்றதுக்கு ஒரு இடம் தனித்தனியாக ஒதுக்குறோமோ அதே மாதிரி நம்ம சம்பளத்தில் அந்தந்த தேவைகளுக்குன்னு தனித்தனியாக பணத்தை ஒதுக்கி வைக்கணும். அப்போ தான் ஒரு தேவைக்கான பணத்தை இன்னொரு தேவையில இருந்து எடுக்காமல் இருப்போம். இப்போது தங்கத்தை எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? தங்கம்னா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்க பார்ப்போம். தங்கம் நம்மளோட கலாச்சாரத்தில் ஒன்று. மிடில் கிளாஸில் இருக்கிற ஒரே ஆபத் பாண்டவன் அநாத ரட்சகன்னு பார்த்தோம்னா அது தங்கம் மட்டும்தான். ஏன்னா எப்போ நமக்கு அவசரமாக தேவை இருந்தாலும் உடனே தங்கத்தை கொண்டு போய் அடகு வச்சு அந்த பணத்தை தான் நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த தங்கம் பல பேருக்கு அழகு பொருளாக இருந்தால் கூட எல்லா மக்களுக்குமே இது அவசியமான ஒன்றுன்னு சொல்லலாம். ஒய்ஃப் ஏதாவது ஒரு செயினோ இல்லை வளையலோ எக்ஸ்ட்ராவாக போட்டுட்டாங்க அப்படின்னா அப்போதான் அவங்க ஹஸ்பண்ட்க்கு வீட்டில் எவ்வளோ கடன் இருக்குது அப்படிங்கிறது கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும் போல. உடனே எதையாவது பேசி, இந்த மாதம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உன் நகையை கூட அடகு வச்சு அந்த கடனை கட்டிட்டு அடுத்த மாதமே உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த நகையை வாங்கிட்டு போய் அடகு வச்சிடுவாங்க. இப்படி குடும்பத்துக்காகவோ இல்லை பணத்தை பரட்டுறதுக்காகவோ அந்த நகைகளை நம்ம பயன்படுத்துவோம். அதுக்கு முன்னாடி அந்த நகையை வாங்கினாதானே அதை நம்ம யூஸ் பண்ணவே முடியும். அதை தான் இன்னைக்கு விற்கிற விலைக்கு வாங்கவே முடியலையே, அதுக்கு என்ன பண்ணலாம்? தங்கம் வாங்கணும்னாலே மூணு பவுன் அஞ்சு பவுன் இல்லை பத்து பவுன் தான் வாங்குவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அது இன்னைக்கு விற்கிற விலைக்கு மிடில் கிளாஸுக்கு சாத்தியமே கிடையாது. சரி, அதுக்கு என்னதான் வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கத்தோட விலை ஏறுனா என்ன, கிராம்லையோ இல்லை மில்லி கிராம்லையோ வாங்கலாம்ல. ஒரு கிராம்ல தங்கம் வாங்கினா கூட அது நம்மளோட ஃப்யூச்சருக்கான ஒரு வெல்த்து தான். அதுக்கு மாதம் மாதம் ஒவ்வொரு கிராமாக வாங்குறதுக்கு plan பண்ணலாம். ஒரு கிராம் வாங்க முடியலையா, அதனால என்ன மில்லி கிராம்ல வாங்குங்க. நல்ல நம்பகமான நகை கடையில் நகை சீட்டில் சேர்ந்து மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட பணத்தை அதில் சேமிக்கலாம். தங்கம் வாங்கும்போது அதிகமான காசு கொடுத்து ஏமாறாமல் எப்படி தங்கம் வாங்குறது அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். தங்கம் வாங்கும்போது மேக்கிங் சார்ஜஸ் அதிகமாக இருக்கிற ஜுவல்லரியை வாங்கக்கூடாது. இன்னும் தங்கம் ரிலேட்டடாக நம்ம என்னென்ன தப்பெல்லாம் பண்ணுறோம், தங்கத்தை சேமிக்கிறதுக்கு வேற எப்படியெல்லாம் plan பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனலில் gold saving playlist, money saving பிளேலிஸ்ட்டெல்லாம் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கலாச்சாரத்தில் எதுக்காக கல்யாணத்தப்போ பொண்ணுங்களுக்கு நகையை போட்டாங்க அப்படின்னா, ஃப்யூச்சரில் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிற போது இந்த நகையை மூலதனமாக வச்சு அந்த குடும்பம் முன்னேறதுக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற இந்த காரணத்துக்காக தான் கல்யாணத்துக்காக நகைகளை கொடுத்தாங்க. இது மாதிரி ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பித்த விஷயத்த நம்மளோட தேவைகளுக்காக அதை மாற்றி வரதட்சணை கொடுமை அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. சரி, இது வேற டாபிக், அதை நம்ம அப்புறமா பேசலாம். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்காகவோ இல்லை சேவிங்ஸ்க்காகவோ தங்கத்தை வாங்க போகிறோம் அப்படின்னா அதை கோல்டு காயினாக வாங்குறது நல்லதா இல்லை தங்க நகைகளாக வாங்கலாமா அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனலில் ஒரு வீடியோ இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பணமாக சேமிக்கிறது எப்படின்னு பார்த்தாச்சு, அடுத்ததாக தங்கமாக சேமிக்கிறது எப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ வெள்ளியில் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஏன் நம்ம வெள்ளியில் சேமிக்கணும்? தங்கமாகவே வாங்கி சேமிக்கலாம்ல. தங்கம் வாங்க முடிஞ்சவங்க தங்கமாக வாங்கி சேமிக்கலாம். தங்கம் வாங்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க? அதுக்கு பதிலாக தான் இந்த வெள்ளியில சேமிக்கிறது. ஒரு சிலர் நான் தங்கமாகவும் சேமிக்கிறேன் வெள்ளியாகவும் சேமிக்கணும் அப்படின்னு ஆசைப்படலாம். தங்கம் ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கு ரேட்டு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். அதுவே இன்னைக்கு வெள்ளியோட ஒரு கிராம் ரேட்டு முந்நூறு ரூபாய். அப்போது ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தாலே மூணு கிராம் வெள்ளி வாங்க முடியும். இந்த வெள்ளியை எந்தெந்த முறையில் நம்ம வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா, சில்வர் காயினாக வாங்கலாம், சில்வர் பாராக வாங்கலாம், இல்லை சின்ன சின்ன சில்வர் பொருட்களாக கூட வாங்கலாம். குறைவான பணம் இருந்தால் கூட நம்ம சில்வர் வாங்க முடியும். அதை விற்கிறதும் ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி லாங் டேர்மில் பார்த்தோன்னா சில்வரோட வேல்யூவும் அதிகமாகும். இவ்வளவு பெனிஃபிட் இருக்க இந்த சில்வரை வாங்குறதுக்கு முன்னாடி Middle Class எப்படி சில்வரை வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் சில்வரை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறீங்க அப்படின்னா எந்த மெத்தடில் வாங்கினா உங்களுக்கு லாபம் அதிகம் அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம தங்கம், வெள்ளி, பணம் இது எல்லாத்தையும் எப்படி சேர்க்கலான்னு பார்த்தாச்சு. அடுத்ததாக Middle Class இதை வாங்குறதுக்கான ஒரு சீக்ரெட் ஃபார்முலா இருக்குது. உங்கள் பணத்தை ஒரே மாதத்தில் இந்த மூணு சேவிங்ஸுக்காகவும் ஒதுக்க முடியலை அப்படின்னா அப்போது இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒரு மாதம் நீங்கள் சேமிக்கிற பணத்தை பணமாகவே சேமிக்கலாம். ரெண்டாவது மாதம் நீங்கள் சேமிக்கிற பணத்தை தங்கமாக வாங்கலாம். மூணாவது மாதம் நீங்கள் சேமிக்கிற பணத்தை வெள்ளியாக வாங்கலாம். இந்த மெத்தடை நீங்கள் அடுத்தடுத்த மாதங்களில் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது எல்லா மாதமும் தங்கம் வாங்கணும், பணத்தை சேமிக்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படிங்கிற ப்ரெஷர் இருக்காது. இந்த ரொட்டேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா உங்களை நீங்களே ரொம்ப கஷ்டப்படுத்திக்காம ஈஸியாக இந்த தங்கத்தையும் பணத்தையும் வெள்ளியையும் உங்களாலையும் சேமிக்க முடியும். நம்ம பண்ணக்கூடாத அஞ்சு தவறுகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதலாவதாக கிரெடிட் கார்டில் இருந்து பணத்தை எடுத்து அதை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ரெண்டாவதாக தங்கம் வெள்ளி வாங்குறதுக்கு கடைகளில் ஏதாவது ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கண்ணை மூடிக்கிட்டு நம்பாதீங்க. மூணாவதாக தங்கம் விலை ஏறும்னு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு மொத்த பணத்தையும் கொண்டு போய் தங்கத்தில் போடாதீங்க. குறுகிய காலத்தில் தங்கத்தோட விலை ஏறுறதும் இறங்குறதும் சகஜமான ஒரு விஷயம்தான். அதுவே லாங் டேர்மில் பார்த்தோம்னா தங்கத்தோட விலை அதிகமாக தான் இருக்கும். நாலாவதாக தங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும். அப்போ தான் விலை ஏறுனாலும் இறங்குனாலும் நமக்கு பிரச்சனை இருக்காது. நேற்று தங்கத்தை வாங்கி இன்னைக்கு அதோட விலை குறைஞ்சிச்சுன்னா அது நமக்கு பெருசாக அஃபெக்ட் ஆகாது. அஞ்சாவதா நான் அடுத்த மாசத்துல இருந்து சேமிப்ப ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு யோசிக்காதீங்க. எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் அதை இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. சேமிக்க ஆரம்பித்த மொத நாளே நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேனா அப்படின்னு கேட்டால் அது நடக்காது. மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க வெல்த்தை பில்ட் பண்ணணும் அப்படின்னா அது ஸ்லோவாக தான் நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். நம்ம எடுக்கிற சின்ன சின்ன ஸ்டெப்ஸும் கன்சிஸ்டன்சியும் இருந்தால் நமக்கான ஒரு பெரிய ஃப்யூச்சரை நம்மளால் உருவாக்க முடியும். ஐநூறு ரூபாயில் இருந்து கூட எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அது ரிலேட்டடான வீடியோவை கூடிய சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.